அம்மா அம்மா என்று கூப்பிட்டபடியே அனு வீட்டுக்குள் வந்தாள். என்னம்மா என்று கேட்டவாறே கலா அங்கு வந்து சேர்ந்தாள். கலாவின் ஒரே மகள் தான் அனு. அணுவின் சின்ன வயதிலேயே அவளுடைய அப்பா இறந்து விட்டார். மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் அணுவை கலா வளர்த்து வந்தார். வயிற்று பிழைப்புக்காக அவர்கள் கோழிகளை வளர்த்து கோழியிடும் முட்டையை விற்றுத்தான் வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பம். தினமும் காலையில் கலா ஒரு கூடையை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கும் காட்டுக்கு சென்று விடுவாள். அங்கே இருக்கும் பழங்களை எல்லாம் பறித்து வீட்டுக்கு கொண்டு வருவாள். அந்த பழங்கள் தான் அவர்களுக்கு காலை உணவு. இப்படித்தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள், அனு, எனக்கு இன்னைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால நீயே போய் காட்டுலேருந்து பழங்களை பறிச்சுட்டு வா அப்படின்னு கலா சொன்னான். உடனே அணுவும் ஒரு கூடையை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்றாள். பக்கத்தில் இருக்கும் காட்டிற்கு சென்று அங்கிருந்த பழங்களை எல்லாம் பறித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பலாம் என்று இருக்கும்போது பாப்பா பாப்பா என்ற ஒரு குரல் கேட்டது. யார் என்று பார்க்கும்போது அங்கு ஒரு வயதான பாட்டி இருந்தாள். அந்த பாட்டி அணுவிடம், பாப்பா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது இருந்தா கூட அப்படின்னு கேட்டா. உடனே அணுவும், பாட்டி என்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த பழங்கள் தான் இருக்கு, இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற பழங்களை எல்லாம் பாட்டிக்கு கொடுத்துட்டா. பாட்டியும் அந்த பழங்களை எல்லாம் சாப்பிட்டு விட்டு, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, கேட்டவுடனே உதவி செய்கிற, அதனால இந்த பானையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பானையை கொடுத்தா. பாட்டி, இந்த பானை எனக்கு வேண்டாம், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பானை நிறைய இருக்குது, இந்தாங்க இதை நீங்களே வச்சுக்குங்க அப்படின்னு அனு சொன்னான். உடனே அந்த பாட்டி, நீ நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதாரண பானை இல்லை, இது ஒரு மந்திர பானை. இதில் மந்திர வார்த்தை சொன்னால் நீ என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கிறியோ அதுவே இது சமைச்சு தரும். நான் சொல்கிற இந்த மந்திர வார்த்தையை மட்டும் எப்பவுமே நீ மறக்காத அப்படின்னு சொல்லி சில மந்திர வார்த்தைகளை அணுவிற்கு சொல்லி கொடுத்தாள். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, எப்பவுமே இந்த பானை வந்து உங்ககிட்டயே இருக்கட்டும், அது உனக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். பானையை கையில் எடுத்துக்கொண்டு அனு வீட்டுக்கு திரும்பி வந்தாள். என்ன அனு, இன்னைக்கு பழங்கள் எதுவுமே எடுத்துட்டு வரலையா என்று அவள் அம்மா கேட்டாள். அம்மா இங்க பாருங்க, இது ஒரு மந்திர பானை. இந்த மந்திர பானையில நம்ம என்ன சமைக்கிறோம்னு நினைக்கிறோமோ அது அத்தனையும் சமைச்சு கொடுக்குமா. இதை அந்த பாட்டி வந்து எனக்கு பரிசா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி காட்டில் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் அவள் அம்மா கிட்ட அனு கூறினாள். உடனே அவங்க அம்மா, இதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அனு அந்த பானையை வைத்து பானையை சமைக்க ஆரம்பி என்று சொன்னாள். உடனே பானையும் சமைக்க ஆரம்பித்தது. பானையை நிறுத்திவிடு என்று கூறியதும் பானை சமைப்பதை நிறுத்திவிட்டது. அணுவுக்கு ஒரே சந்தோஷம். இனிமே நம்ம பசிக்காக ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டாம், நமக்கு ஏற்ற மாதிரி மந்திரப்பானை கிடைச்சிருச்சு, இனிமே நம்ம அதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி அன்னைக்கு அனு ரொம்ப சந்தோஷமா இருந்தா. மறுநாள் காலையில், அம்மா நான் இந்த முட்டைகளெல்லாம் எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் விற்றுட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு போனான். மார்க்கெட்டுக்கு சென்றபோது அங்கே ஒரே கூட்டமாக இருந்தது. அணுவிற்கோ, ஐயோ இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகிடும் போல இருக்கே வீட்டுக்கு போகிறதுக்கு, சரி எப்படியாச்சும் இந்த முட்டையை விற்றுட்டு காசாக்கிட்டே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பொறுமையாக மார்க்கெட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. கலாவிற்கு ஒரே பதட்டமாக போய்விட்டது. என்னடா இது, நேரம் போயிட்டே இருக்கே, அனு இன்னும் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு, சரி வந்த உடனே பசின்னு சொல்லுவா, நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மந்திரப்பானையே சமைக்க ஆரம்பி என்று கூறினாள். உடனே பானை சமைக்க ஆரம்பித்தது. நிறுத்திவிடு நிறுத்திவிடு என்று தப்பான மந்திர வார்த்தையை கூறினாள். ஆனால் பானை நிறுத்தவே இல்லை. அது சமைத்து கொண்டே இருந்தது. சரியான மந்திர வார்த்தையை கலா மறந்து விட்டாள். பானை சமைத்து கொண்டே இருந்தது. வீடு முழுவதும் ஒரே உணவாக இருந்தது. அது ரோடு வழியாக அப்படியே போய்க் கொண்டிருந்தது. கலாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மந்திர வார்த்தையும் ஞாபகத்தில் இல்லை. ஒரு வழியாக முட்டைகளை எல்லாம் விற்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள் அனு. வரும்போது வழியெல்லாம் ஒரே உணவு. என்ன இது, வழியெல்லாம் ஒரே உணவாக இருக்கிறதே, நம்ம வீட்டிலேருந்து தான் வந்திருக்கும் போல. அம்மா என்னம்மா ஆச்சு என்று அதிர்ச்சியோடு கேட்டாள். நடந்தது எல்லாத்தையும் அவ அம்மா சொன்னா. உடனே அனு, பானையே நிறுத்திவிடு என்று மந்திர வார்த்தையை சொன்னவுடன் பானை சமைப்பதை நிறுத்திவிட்டது. அப்போது தான் ஒரு உண்மை அணுவிற்கு புரிந்தது. இந்த மந்திரப்பானை நமக்கு மட்டுமல்ல, பசியால் வருபவர்களுக்கு அனைவருக்குமே இதை வைத்து நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு வந்தது. அன்றிலிருந்து அவள் எல்லோருக்கும் உதவி செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில உங்களை மீட் பண்றேன். பாய்.